வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம sani peyarchi 2025 பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி எந்த விதமான ஒரு மாற்றத்தை மனநிலை ரீதியாக என்ன ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த sani peyarchi பாத்தீங்கன்னா ஆறாம் இடமான அந்த சத்ருஸ்தானத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சத் ருணரோக சத்ரு சனியாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மாறுகிறார். ஆறாம் இடம்ன்றது பொதுவாகவே ஜாதக ரீதியாக ஒரு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல கெடுபலன்களை ஒரு ஐம்பது சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் அந்த மறைவு ஸ்தானத்திலேயே ஒரு பாவ கிரகம்ன்றது இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு மன வலிமையை இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறார். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மன வலிமைன்றது இந்த காலகட்டம் இந்த சனி ஆஹ் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறார். இந்த காலகட்டத்துல அந்த ஆறாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் எந்தெந்த இடத்தெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்குறாருன்ற போது முதல் விஷயமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அஷ்டமத்தை பார்க்கிறார், அடுத்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அடுத்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நீண்ட தூர பயணம்ன்றது இந்த காலகட்டம் ஒரு ஆஹ் நீங்க அவாய்ட் பண்ணவே முடியாது. எங்கேயாவது வெளியிடத்துல போய் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் வேலையே கிடைக்கல உங்களுக்கு, வந்து எவ்வளவோ நீங்க முயற்சி செய்தும் இந்த வேலை இல்லாம வீட்டுல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மாமியார் மாமனார் இப்படி கணவன் மனைவி இப்படி ஒவ்வொரு ஒரு உறவு முறைகள் கூடயும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருந்தீங்க. அதனால உங்களுக்கு பெரிய அளவு மன உளைச்சல் இருந்து இருந்திருக்கிறீங்க. இதுல இருந்து எப்படியாவது நம்ம வெளியில போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. மனம் போல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரிதான் உங்களுடைய எண்ணம் போல ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை விட்டு ரொ நீண்ட தூரம் செல்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம், நம்ம குடும்பத்தை பிரியிறோம் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு பிரிவுகள் வருமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. குடும்பத்தை பிரியறதுனால உங்களுக்கு நல்லதுதான் நடக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது. ஏன்னா இந்த சனியினுடைய பார்வை மறைவு ஸ்தானத்தை எல்லாத்தையுமே பாக்குறாரு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே வேலை செய்யறதுனால நீங்க குடும்பத்தோட சேர்ந்து இருந்தீங்கன்னாலும் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு கெட்ட பெயர் தான் கிடைக்குமே ஒழிய தூரத்துல இருந்தா என் கணவர் எனக்காக அவ்வளவு தூரம் போயிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பெருமையாவது உங்களுக்கு வந்து சேரும். அதனால தூரம் இருக்கிறது ஒரு நல்லது. அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரியாக தூரத்துல இருந்து நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் இருக்கும். இது எல்லாமே டெம்பரவரியா தாங்க. அதெல்லாம் எதுவுமே நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நம்ம இப்ப கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கிறதுனால நம்ம நீங்க இதை பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க, ஐயோ நமக்கு எல்லாம் மேடம் நெகட்டிவா சொல்றாங்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம இனிமே எந்திரிக்கவே முடியாதா அப்படின்ற ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதெல்லாமே கிடையவே கிடையாது. உங்களுக்கு இப்போ அந்த தற்காலிகமாக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இப்போ உங்களுக்கு சனி திசையே நடக்குது, சனி பகவான் நாலுல இருந்து திசை நடத்துறாரு, இல்ல பதினொன்னுல இருந்து திசை நடத்துறாருன்னா மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொலைதூர பயணம், அடுத்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம், இது எல்லாத்தையுமே கொடுப்பாரே ஒழிய மற்றபடி வேற எந்த விதமான ஒரு ம எதிர்மறையையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தமாக சொல்லிட்டேன் நான். அதாவது வெளியூர் போறக்கூடிய ஒரு நேரம் வரும், தொலைதூர பயணம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்னா, தொழில்ல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்யறவங்களுக்கு இந்த தொழிலுக்காக நீங்க அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுக்காக நான் ஏற்கனவே நிறைய செலவு செஞ்சிருக்கேன், ஆனா அந்த தொழில் எனக்கு நிறைய வளர்ச்சியை கொடுக்கல மேடம், கடனை தான் கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வளர்ச்சின்றது இந்த கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த இடத்துல தொழில் முறை எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களால அந்த காம்படிட்டர்ஸ உங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. ரொம்ப பிரச்சனைக்கு எதுக்கெடுத்தாலும் போலீஸ் கேஸு, டென்ஷன், வழக்கு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருப்பாங்களே ஒழிய உங்களை ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையோடு அந்த தொழிலை செய்ய விட மாட்டாங்க. அததான் அந்த சத்ரு சனின்றது செய்ய போகுது. எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ், உங்களுடைய தரமான ஒரு விலை நிர்ணயத்தினால அந்த எதிரிகள் அதிகமாக உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய பயிற்சி அமைய போகுது. இந்த காலகட்டம் குடும்பத்துல குடும்ப வாழ்க்கை, திருமணம் சா நடைபெற போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்து எங்களுக்கு குழந்தை பேர்லாம் கிடைக்குமா அப்படின்றவங்கன்னா குடு குழந்தை பேருக்கு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பஞ்சமாதிபதி அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அந்த சனி பகவான் தான். அவர் அந்த ஆறாம் இடத்துல போறதுனால ஒரு ட்ரீட்மெண்ட் பேரில், அதாவது ஒரு மருத்துவ ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பஞ்சமாதிபதி நான்காம் இடத்துக்கு போனாதான் உங்களுக்கு அங்க குழந்தை பிறக்கிறதுல சிக்கல். இவர் ஆறாம் இடத்திற்கு போறதுனால குழந்தை பாக்கியம் இருக்கு, ஆனால் அந்த மருத்துவ செலவின் பேரில் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. திருமண உறவுகள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு கசப்பான ஒரு திருமண உறவுகள், அதாவது உங்களுடைய பேரண்ட்ஸோட வற்புறுத்தலின் பேரில் தான் இந்த காலகட்டம் திருமணமே செஞ்சுக்க ஒத்துப்பீங்க.
என்னை போட்டு ரொம்ப சாகடிக்கிறாங்க, வே கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் ரொம்ப சாகடிக்கிறாங்க, அவங்களுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் நான் கல்யாணமே பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இப்போ ரொம்ப பெரிய சிரிப்பா இருக்கும். ஏன்னா உம் மேடம் நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டாங்க, ஐயோ நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் தெரிஞ்சு போச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுணர்வுல ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் இருக்கும். பட் கவலைப்படாதீங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது கொஞ்சம் புதுசா இருக்கும்போது சில தவறுகள் உங்களை அறியாமலேயே செய்யக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு அந்த மறைவு ஸ்தானத்துல அந்த பார்வையும் சரி அவருடைய இருக்கக்கூடிய இடமும் இருக்கிறதுனால ஒரு தவறுகள் உங்களை அறியாமலேயே செய்வீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு கேரண்டி கொடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க, என் பொண்ணு நல்ல பொண்ணுதான், என் பையன் நல்ல பையன், உங்க பொண்ணை நல்லா பாத்துப்பாரு, இப்படின்லாம் நிறைய ஒரு உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்காக ஒரு ஆஹ் தியாகம் செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அவங்களுடைய மதிப்பை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன தவறுகள்னால சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க அந்த இந்த இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு நீங்க மாறிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இருக்கதான் செய்யும். திருப்திகரம்னு சொல்லிட்டேன் அப்படின்றதுனால சில பேர் கேட்கலாம், மேடம் எங்களே நாங்க விவாகரத்துல இருக்கிறோம், நீங்க போய் திருப்திகரமாக சொல்றீங்க, நாங்க என்ன பிரிந்த குடும்பங்கள் சேரவா போறோம் அப்படின்ற மாதிரியான சில பேர் நிறைய பேர் எரிச்சல்ல பேசலாம். மேடம் எல்லாமே பொய் பொய்யா சொல்றீங்க, எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நாங்களே வந்து குடும்பத்தை பிரிஞ்சு வருமானத்தை இழந்து நடு ரோட்ல நின்னுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் இந்த எதிர்மறையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். குடும்பத்தை பிரிஞ்சுட்டீங்களா, பிரிஞ்சிடுங்க, அடுத்த வாழ்க்கையை நீங்க நோக்கி பயணம் செய்யுங்க, கண்டிப்பா அதுக்கு உண்டான ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். திரும்ப வாழ் வேலை இல்லாம தவிக்கிறீங்களா, வேலை எங்க கிடைக்கும், கொஞ்சம் தொலைதூரம் பயணம் மேற்கொள்ளுங்க, கண்டிப்பா அங்க வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க கூடும். அடுத்து குடும்பத்தினால நிறைய தொந்தரவுகளை, அந்த குடும்பத்துக்காக இஎம்ஐ கிரெடிட் கார்டு இப்படி வாங்கி வாங்கி நான் கடன்ல அல்லோல் படுறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த குடும்பத்திற்காக சில சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. அதாவது ரொம்ப ஆடம்பர செலவுகளை பண்ணாதீங்க. பண்ணாம இருந்துட்டீங்கன்னாலே அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே மேடம் நான் என்னுடைய குடும்பத்திற்காக தான் இருந்தேன், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய கூட பிறந்தவங்க, என்னுடைய மனைவி, என்னுடைய ம குழந்தைங்க, இப்படி என்னோட என் என்னுடைய வாழ்க்கையே இந்த ஐந்து விரல் எப்படி இருக்கோ அவர்களை சார்ந்துதான் நான் இருந்தேனே ஒழிய எனக்காக நான் வாழ்ந்த தருணமே இல்லை அப்படின்ற மாதிரியா தான் ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த காலகட்டமும் உங்களுடைய குடும்பத்திற்காக தான் வாழ போறீங்க. அதனால சில கெட்ட பெயர்கள், அவமானமும் படுவீங்க. அந்த அவமானத்தை தாங்கி கொள்ளுங்க. அந்த தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் முடிவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்றது காத்துட்டு இருக்கு. அதுலயும் ஐம்பது வயசு இருக்கிறீங்க துலாம் ராசி அன்பர்கள், சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார், திருப்பத்தை கொடுக்க போறார், ஒரு வளர்ச்சியை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறார். அதுல நம்பிக்கையோட பயணிங்க. கண்டிப்பா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நீங்க நடக்காததெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரம், அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையோடயே பயணிப்பாங்க. பெரிய அளவுக்கு அதை போட்டு மனசுல புழக்கமா வச்சுக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையிலையும் தாண்டி வரக்கூடியவர்கள், அந்த தன்னம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். அப்படியே நம்ம அதோடய பயணிச்சிட்டோம்னா நமக்கு ஒண்ணும் பெரிய அளவுக்கு பாதிப்பு தெரியாது அப்படின்ற மாதிரிதான் இருப்பீங்க. இந்த ஆஹ் சத்ரு சனி இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டான எதிரிகளை எல்லாரையுமே அழிச்சிருவாங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதிகளோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் நினைக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு செய்வினைகள் இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே அழியக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த sani peyarchi பாத்தீங்கன்னா அந்த எதிரிகளில் இருந்து தொந்தரவுகள் உங்களுக்கு அப்படியே கம்மியாயிடும். ஏன்னா நீங்க வழிபடுற வழிபாடு அப்படி, அந்த தெய்வத்தை மட்டும்தான் நம்பி இருக்கிறீங்க, வேற யாரையும் நம்பி இருக்கிறது கிடையாது. அந்த தெய்வம் உங்களோடையே பயணிக்க போகுது, உங்க கூடயே பயணிக்க போகுது. எந்த பிரச்சனையை வந்தாலும் அந்த தெய்வத்தின் மீது நீங்க பழிய போட்டு ப பயணிக்க போறீங்க. அதனால அந்த தெய்வம் உங்க கூடயே இருந்து பயணிக்கிறதுனால உங்களை சார்ந்த எதிரிகள், உங்களை சார்ந்த இருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகிகள் எல்லாருமே அழியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து சுவாதிக்கு அடுத்து விசாகம். விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு முக்கியமா தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள், தொழில்ல ஒரு வழி ஆக்கிரணும் நம்ம அப்படின்னு நினைச்சு சில விரய செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு தருணம். அந்த நேர்மையா செஞ்சதுனால நிறைய ஒரு அழிவுகளை தொழில்ல சந்திச்சிருப்பீங்க. அந்த அழிவுகள்ல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமா ரொம்ப விடாமுயற்சியோட சில வேலைகளை செய்வீங்க. அதுதான் அந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார் இந்த காலகட்டம். அந்த தன்னம்பிக்கையும் ஒரு தெம்பும் வந்து அந்த தொழில எப்படியாவது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டுறணும் அப்படின்ற மாதிரியான சில மாற்றங்களை செய்யும் போது சில ஆஹ் தொழில்முறை வளர்ச்சிகள் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த சனியினுடைய பெயர்ச்சி எந்த அளவு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.